அவர்களை மணந்து கொள்ளுங்கள், அதுதான் இயற்கை என்றால் அந்த தூதர் வந்து அவர்களுக்கு உபதேசம் செய்தார்கள். ஆனால் அவர்கள் என்ன சொன்னார்கள்? எங்களுடைய கொள்கை இதுதான் என்று சொன்னார்கள். எங்களுடைய கொள்கை இதுதான் என்று சொன்னார்கள். வைன்னக லதஅலமு மா நுரீத், எங்களுக்கு எது விருப்பம்னு உங்களுக்கு தெரியும் என்று அந்த நபிமார்களோடு அவர்கள் என்ன செய்தார்கள்? மாலனா ஃபீ பனாதிக மின் ஹக், எங்களுக்கு எந்த தேவையும் உரிமையும் கிடையாதுன்னு சொன்னார்கள். ஒரு பாவம் கொள்கையாக மாறுகின்ற பொழுது, ஒரு பாவம் சில நேரம் மனுஷன் வந்து பாவம் செய்யலாம், அவன் ஷைத்தான் வழிகெடுக்கின்ற பொழுது பாவம் செய்வான். ஆனால் அந்த பாவத்தை கொள்கையாக நம்பினால், வட்டி ஹலால் என்று ஒருத்தன் கொள்கையாக நம்பினால், மானக்கேடான காரியம் ஹலால் என்று ஒருத்தன் கொள்கையாக நம்பினால் அல்லாஹ்வுடைய அதாபு கடுமையான அதாபு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த காலத்தை விட இந்த காலம் மிக மோசமான காலமாக இருக்கிறதோ என்று நாங்கள் யோசிக்க வைக்கிறது. ஏன்னா மனித உரிமைகள் என்ற அடிப்படையில் பாவங்கள் எல்லாம் அவரவர் விருப்பத்திற்கேற்ப ஹலாலாக ஆக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அதனாலதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கடுமையான தண்டனையை இங்கே வழங்குகிறான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபஅஸௌ ரசூல ரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய ஏக இரட்சகனாகிய ரப்பினுடைய ரசூலுக்கு மாறுதல் செய்தார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒவ்வொரு தூதர்கள் அனுப்பப்பட்டிருப்பார்கள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ரசூல ரப்பிஹிம். அல்லாஹ் ஒருமையிலே சொல்கிறான். எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தூதரை அனுப்பாமல் இருந்ததில்லை. வைமின் உம்மத்தின் இல்லா ஹலாஃபிஹா நதீர். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, அல்லாஹு தாலா சொல்கிறான், அவர்கள் அல்லாஹுடைய தூதருக்கு மாற்றம் செய்தார்கள். ஃபஅகதஹும் அஹ்ததன் ராபியா, அவர்களை அல்லாஹ் பிடித்தான். எப்படி பிடித்தான் என்றால், அந்த பிடிக்கு பேர் ராபியா. ராபியாவான பிடியாக அல்லாஹு தாலா பிடித்தான். ராபியா என்பது அதிகமானது என்று அர்த்தம். ராபியா என்று சொன்னால் என்ன? அதிகமானது. அதனால வட்டிக்கு பேர் என்ன வந்தது? ரிபா என்று பெயர் வந்தது. இதனுடைய வேர் சொல் தான் அது. அப்ப அதிகமா அட்வான்ஸா போறது என்று அர்த்தம். அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை பிடித்த அந்த பிடிக்க அல்லாஹ் எப்படி சொல்கிறான் என்றால், ஃபஅஹதஹும் அஹ்ததன் ராபியா, அவர்களை அதிகமான பிடியாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிடித்தான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தாரை பிடித்ததை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்பொழுது ஃபிரௌனுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், அதே போன்று முத்தஃபிகாத்தையும் அல்லாஹு தாலா சொல்லி முடித்து விட்டான். இப்பொழுது அடுத்ததாக அல்லாஹ் இன்னொரு சாப்டரை ஆரம்பிக்கிறான். இன்னொரு கூட்டத்தாரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். எப்படி அல்லாஹ் சொல்கிறான்? இன்னா லம்மா தகல் மாஉ, நீர் கட்டுக்கடங்காமல் எகிறிவிட்ட பொழுது, இன்னா லம்மா தகல் மாஉ, நாங்க என்ன செய்தோம் என்று சொன்னால், ஹமல்நாக்கும் உங்களை சுமந்தோம், ஃபில் ஜாரியா ஓடக்கூடிய கப்பலில் நாம் உங்களை சுமந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஓடக்கூடிய கப்பலில் நாம் உங்களை சுமந்தோம் என்றால் இப்ப இது யாருடைய வரலாறு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு. அப்ப உங்களை சுமந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். உண்மையா நம்மளே அல்லாஹு தாலா சுமந்தான்? நபிகளார் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து காலத்துல வாழ்ந்தார்களா? நம்பிக்கையாளர்களை. அப்ப ஏன் உங்களை சுமந்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்? நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். ஆனா சுமக்கப்பட்டவர்கள் யார்? நூஹ் நபியுடைய அவர்களோடு ஒமன் ஆமன மஅஹு, அவங்களோடு ஈமான் கொண்டவர்கள் அந்த கப்பலிலே ஏறிக்கொண்டார்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னா லம்மா தகல் மாஉ ஹமல்நாக்கும் ஃபில் ஜாரி. அற்புதமான வசனம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அந்த அத்துமீறுகிற தண்ணீர் ஏறி விட்ட பொழுது உங்களை சுமந்தோம் என்றால் என்ன அர்த்தம்? நூஹுடைய சமூகத்தார் அவங்களோடு ஈமான் கொண்டவர்களை சுமக்கவில்லை என்றிருந்தால் நீங்க இப்ப உயிர் வாழ்ந்திருக்க மாட்டீர்கள். அப்ப அவங்களை சுமந்தது உங்களை சுமந்த மாதிரி. அதனாலதான் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, வரலாற்று அறிஞர்கள் ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு மூன்று மகன்மார்கள் இருந்தார்கள். சாம், ஹாம், யாஃபித் என்று சொல்வார்கள். இந்த வரலாற்றில் நிறைய அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள், ஆதாரபூர்வமான ஹதீதுகளில் இல்லை. ஆனால் இமாம் இப்னுல் அசீர் ரஹிமஹுல்லா போன்ற பெரும் பெரும் வரலாற்று அறிஞர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இப்படி மூன்று பிள்ளைகளில் வந்த பிச்சளங்கள் தான் இந்த சமூகத்தார். அதனாலதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது. இதே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, வஜஅல்னா துர்ரியத்தஹு ஹுமுல் பாக்கீன். சுப்ஹானல்லாஹ். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சந்ததியை தான் இந்த உலகத்தில் நீடூழி காலமாக நிலைத்திருக்கும் சந்ததிகளாக நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்படி என்றால் அந்த கப்பலில் பாதுகாக்கப்பட்ட நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார் மட்டும் எஞ்சியிருந்தார்கள், ஏனையவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது அந்த கூட்டத்தார் இருந்தால் ரோமர்களும் பாரசீகர்களும் அரபியர்களும் துர்க்கியர்களும் ஆப்பிரிக்கங்களும் உருவாயிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அந்த வழியில் வந்தவர்கள் தான் அரபிகள். அப்படியான வழியில் வந்த நீண்ட பிச்சளத்தில் இருந்து வந்தவர்கள் தான் நாங்கள் கூட. அதனாலதான் அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னா லம்மா தகல் மாவு ஹமல்நாக்கும், என்றா ரசூலுல்லாஹ் மட்டுமா, எங்களையும் தான். அப்பொழுது எப்படி சஹாபாக்களுக்கு அது பொருந்தியதோ அது போன்றுதான் எங்களுக்கும் அது பொருந்துகிறது. ஹம்ல் என்கிற வார்த்தையில் ஒரு அழகான ஒரு விளக்கம் இருக்கிறது சகோதரர்களே. ஹம்ல் என்றால் என்ன? ஒரு தாய் வந்து ஒரு பிள்ளையை கற்பத்தில் சுமப்பது என்ற அர்த்தம். அல்லாஹ் இந்த ஹம்ல் என்கிற வார்த்தையில் மட்டும் எத்தனை விஷயங்களை கடத்துகிறான். ஒரு ஜெனரேஷனை பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுடைய தாயினுடைய வயிற்றிலே இருந்து நீங்கள் பிறப்பதற்கு காரணம் உங்களை அழிக்காமல் இதுவரைக்கும் விட்டு வைத்ததுதான். ஏற்கனவே ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை அழித்தோம், ஃபிரௌனை அழித்தோம், மூத்தபிக்காத்துகளை அழித்தோம், ஆது கூட்டத்தாரை எல்லாம் அழித்தோம். பஹல் தராலஹும் மின் பாக்கியா, யாராவது மிச்சம் இருக்கிறார்களா? இப்படியே உங்களையும் அழித்தால் என்னவாகும் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். ஏனென்றா மக்கத்து முஷ்ரிக்களும் எதை மறுத்துக் கொண்டிருந்தார்கள்? எதை மறுத்துக் கொண்டிருந்தார்கள்? மறுமை நாளை மறுத்துக் கொண்டிருந்தார்கள். அதனாலதான் இந்த லூத்து சமூகத்தாரை பற்றி சொல்லுகின்ற பொழுது பல்கானு லா யர்ஜூன நுஷூரா, மீண்டும் மறுமை நாளில் எழும்புவதை அவர்கள் விரும்பவில்லை. அது போன்றுதான் நீங்களும் விரும்பாமல் இருக்கிறீர்கள். அவர்களை அழித்ததை போல உங்களையும் அழித்தால் உங்களுடைய சந்ததியில் யார் வருவார்கள்? உங்களுடைய தாய்மார்கள் உங்களை சுமக்க முடியுமா என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கேட்கிற விதமாக அல்லாஹ் எப்படி அற்புதமாக கேட்கிறான் சகோதரர்களே. இன்ன அலம்மா தகல் மாஉ, தண்ணீர் கட்டுக்கடங்காமல் போய்விட்ட பொழுது ஹமல்நாக்கும் ஃபில் ஜாரியா, உங்களை இந்த ஒட்டுமொத்த உலக சமூகத்தாரை நாங்க சுமந்தோம் ஃபில் ஜாரியா, எதில்? ஓடுகின்ற கப்பலில் என்று அல்லாஹ் அந்த வரலாற்றையும் சொல்லி இந்த வரலாற்றையும் அல்லாஹ் சேர்த்து நமக்கு படிப்பினையாக சொல்வதை பார்க்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த சம்பவத்தெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்று அல்லாஹ் இந்த அழிக்கப்பட்ட சமூகத்தாரை முடிக்கின்ற பொழுது கடைசியாக ஒரு வசனத்தை கொண்டு அல்லாஹ் முடிக்கிறான். இந்த வசனத்தை சொல்லி நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அல்லாஹ் எப்படி முடிக்கிறான் என்று பாருங்கள். இந்த சம்பவம் எல்லாம் நாங்க ஏன் சொல்லுகிறோம் என்றால், குறிப்பாக இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சம்பவத்தை ஏன் சொல்லுகிறோம் என்றால், லினஜஅலஹா லகும் தத்கிரா, அதை உங்களுக்கு ஒரு படிப்பினையாக என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். இந்த வசனங்கள் எல்லாம் படிப்பினை. ஏனென்றால் இந்த வசனங்களை கேட்கின்ற பொழுது இறையச்சம் எங்களுக்கு வரவில்லை என்றால் எங்களுடைய ஈமானில் குறைபாடு இருக்கலாம். வஹமல்நாஹு அலா தாத்தி அல்வாஹி வதுசுர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நூஹையும் அவருடைய கப்பலையும் அவர்களோடு உள்ளவர்களையும் நாங்க பாதுகாத்தோம். எதுல பாதுகாத்தோம் தெரியுமா? வஹமல்நாஹு அலா தாத்தி அல்வாஹின் வதுசுர், சில பலகைகளாலும் சில ஆணிகளாலும் செய்யப்பட்ட கப்பலில் இருந்து அவளை பாதுகாத்தோம்னு அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனா அந்த சமூகத்தார் அழிக்கப்பட்டது எப்படி? பிரம்மாண்டமாக அழிக்கப்பட்டார்கள். பிமாஇ முன்ஹமிர், வானத்திலிருந்தும் தண்ணீர் கொட்டுகிறது. வஃபஜ்ஜர்னல் உயூனன், பூமியில இருந்தும் தண்ணீர் பிளந்து பிளந்து வருகிறது. பாருங்கள், வானத்தில இருந்தும் முன்ஹமீர், முன்ஹமீர் என்றால் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிற அந்த நீருக்கு சொல்வார்கள். சூரத்துல் கமரை நீங்கள் வாசித்து பாருங்கள் கட்டாயம் சகோதரர்கள். இந்த வசனத்தை அல்லாஹ் இந்த நூஹ் சமூகத்தார் எப்படி வர்ணிக்கிறான் என்று கட்டாயம் வாசித்து பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், பிமாய் முன்ஹமீர், மேலே இருந்தும் கொட்டுகிறது, வஜ்ஜர்னல் அர்லா உயூனன், கீழே இருந்து தண்ணி வருகிறது. ஃபல்தகல் மாஉ அலா அம்ரின் கது குதிர், அல்லாஹ் எவ்வளவுத்துக்கு திட்டம் போட்டிருந்தானோ அந்த அளவுக்கு மேல் இருக்கிற தண்ணியும் கீழ் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து கொண்டது. இப்படி கடும் அகோரமான வெள்ள பெருத்தாக்கில் அல்லாஹு தாலா அலா தாத்தி அல்வாஹி வதுசூர், சில பலகைகளாலும் சில ஆணிகளாலும் அடிக்கப்பட்ட ஒரு கப்பலிலே அந்த சமூகத்தை பாதுகாத்து இந்த அளவுக்கு ஒரு சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறான். இனங்களை வர்க்கங்களை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான். இதெல்லாம் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வல்லமை ஞாபகம் வர வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், என்னது, லினஜஅலஹா லக்கும் தத்கிரத்தன், உங்களுக்கு நல்லுபதேசம் செய்து கொள்வதற்காக சொல்கிறோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியாக முடிக்கிறான். வதஅய்யஹா உதுனு வாஇயா. தஅய்யஹா என்றால் என்ன என்றால் பாதுகாக்கிறது என்று அர்த்தம். அந்த காலத்துல வியா என்று ஒன்று சொல்வார்கள். வியா என்றால் தோள்களால செய்கிற பைகள், அதுல தண்ணீர்களை நிறைச்சு வச்சு வாயில ஒரு முடிச்சொண்டை போட்டு கொழுவி வைப்பார்கள், தண்ணீரை நிறைத்து வைத்து. இப்ப இந்த சம்பவங்கள் எல்லாம் நீங்க எப்படி நிறைச்சு வைக்கணும் தெரியுமா? எப்படி ஒரு தோல் பையில் நிறைத்து தண்ணீரை நிறைத்து வைப்பார்களோ அது மாதிரி இந்த கூட்டத்தானுடைய படிப்பினை நீங்கள் நிறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு நீங்க யூஸ் பண்ணுங்க, எதை யூஸ் பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்லுகிறான். அடுத்ததை பாருங்கள், உதுனுன் வாயா, பாதுகாத்து கேட்டு கிரகிக்கின்ற காதுகளால் இதை கிரகித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா காதுதான் மூளையிலே ரெஜிஸ்டர் பண்ணுவதற்கான மிக முக்கியமான ஒரு ஊடகம். நிறைய அல் குர்ஆன் வசனங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். கண்ணை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா காதை முதலாவது சொல்கிறான். இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. அதே மாதிரி ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம். கண்ணை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை சொல்கிறான்? காதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, கேட்டு மனசுல பதிச்சு கொள்ளுங்க என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆகவும் இறுதியாக சகோதரர்களே, சில காதுகள் தான் இதை பாதுகாத்து கிரகித்து படிப்பினை பெறும் என்று அல்லாஹ் சொல்கிறான். பாருங்கள், உதுனுன் வாயியா, எல்லா காதுகளும் என்று அல்லாஹ் சொல்லல. இப்ப உதாரணமாக ஒரு ஆசிரியர் என்ன செய்வாருன்னா, ஒரு பாடத்தை நடத்திட்டு எக்ஸாம் வருவதற்கு முன்னால சொல்லுவாரு, எல்லாத்தையுமே படிப்பித்து விட்டேன், கேட்கிறவங்க படிப்பினை பெற்றுக் கொள்ளுங்க என்று சொல்லுவார். இன்னென்னாருன்னு குறிப்பிட்டு சொல்ல மாட்டார். அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லிட்டு எப்படி அல்லாஹ் சொல்லுகிறான்? அனாமோதயமாக சொல்லுகிறான். சில காதுகள் அதை படிப்பினை பெற்றுக் கொள்ளும். ஏன்னா மனிதர்கள் நிறைய பேர் மறுமையினால நம்பிக்கை இல்லாம இருக்கிறாங்க.
அன்புள்ள சகோதரர், அல்லாஹ்வுடைய வார்த்தை சாதாரணமானதில்லை. அப்ப மக்கத்து முஷ்ரிக்குகள்ல கூட அவங்களுடைய அந்த மறுப்பு தன்மையை அல்லாஹ் இதிலே எங்களுக்கு விளங்கப்படுத்தி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அதுதான் வத்தஐயஹா உதுனும் வாயியா என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்கிறான். இது வரைக்குமான சுருக்கம். அடுத்த பாடம், அடுத்த சாப்டர் ஸ்டார்ட் ஆகிறது. அப்ப நீங்க பாருங்கள், இவ்வளவு நேரம் நாங்க பேசியதில் அல்லாஹ் மூன்று விஷயத்தெல்லாம் பேசுகிறான். முதலாவது மறுமை நாள் உண்மை, இரண்டாவது மறுமை நாளை மறுத்த ஆது சமூது கூட்டத்தார், மூன்றாவது ஃபிரௌன், ஃபிரௌனோடு இணைத்து நூஹோ அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப எத்தனை மௌலூகள் வந்திருக்குது? மௌலூ என்றால் என்ன? எத்தனை உள் தலைப்புகள் இதுல இருக்கு? மூன்று தலைப்புகள் இருக்கிறது. ஹைர். அப்ப கடைசியாக முஸ்தலஹாத், இதுல வந்த சொற்கள் என்ன? ஆத்தியா என்ற சொல் படித்திருக்கிறோம். ஆத்தியா என்ற சொல் எழுதியிருப்பீர்கள் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சபா அலையாலி வசமானியத் ஐயாமின் என்ற சொல், ஹுசூமனுக்கு எத்தனை கருத்து இருக்கிறது என்று படித்திருக்கிறோம். சரஆ என்றதற்கான, அதே மாதிரி அஜாசு நஹ்ல் அதுக்குரிய கருத்தை படித்திருக்கிறோம். ஹாவியா என்பதை படித்திருக்கிறோம். முத்தஃபிகாத், ஹாத்தியா, ராபியா, ஹைர், உதுனுன் வாயியா. வாயா என்றால் கேட்டு கிரகிக்கக்கூடிய காதுகள். அதே வினைதான் முன்னால் பாவிக்கப்பட்டிருக்கிறது. லிதஐயஹா, கேட்டு கிரகிக்கும். என்ன காதுகள்? கேட்டு கிரகிக்கும் காதுகள். ரெண்டு தடவையும் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் தடவை வினையாக சொல்லப்பட்டிருக்கிறது, பிறகு வந்து அது பண்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. கேட்டு கிரகிக்கும் காதுகள் கேட்டு கிரகித்துக் கொள்ளட்டும், நன்கு உணர்ந்து கொள்ளும் உள்ளங்கள் நன்கு உணர்ந்து கொள்ளட்டும், நன்கு சிந்திக்கும் அறிவு சிந்தித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லுவோமே, அத மாதிரி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க ஓதும் பொழுது உங்களுக்கு ஞாபகம் வந்தால் மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும். நீங்க இப்ப வந்து இந்த சூறாவை தமிழை பார்க்காமல் அரபு ஓதுகின்ற பொழுது இந்த சொல்லெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் அது உங்களுக்கு மிக பிரயோசனமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். வருமா இன்ஷா அல்லாஹ்? அதான் இந்த பாடத்தினுடைய நோக்கமே. ஹைர், அல்லாஹ் யுபாரிகு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே சந்திப்போம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.